அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகுக. மணி ரெண்டரை மணி நடுச்சாமோ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் வந்து இந்தோனேஷியாவில் Bali பகுதியில் இருக்கிற மவுண்ட் பத்தூர் அப்படிங்கிற ஒரு எரிமலையை உச்சியில் போய் அதை நம்ம சூரிய உதயத்தை பார்க்குறதுக்காக ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சு கிளம்புறோம். மூன்றரை மணிக்கு நம்ம ஒரு four by four jeep, off road jeep. ஏன்னா இங்கே மேலே போகிறதுக்கு, இந்த மலை மேலே போகிறதுக்கு ரோடுகள் இல்லாததுனால கரடு முரடான பாதைகளை கடந்து போகிறதுக்காக அந்த ஃபோர் பை ஃபோர் முழுவதுமாக இருளில் தான் அது மேலே ஏறி நம்ம போகிறோம். நாலரை மணி வாக்கில் அந்த பீக்கு நம்ம உச்சியை போய் நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அங்கே அடைஞ்சிடுறோம். அப்போ இருந்து சூரியன் உதயமாகிற வரைக்கும் நம்ம இருட்டில் அந்த வண்டியில் உட்காந்து அந்த இடத்துல உட்காந்து காத்திருக்க வேண்டியது நமது வேலை. ஒரு அஞ்சு மணி போல் அந்த சூரியன் மெதுவாக உதயமாகிற வண்ணத்தை நீங்கள் பார்க்கலாம். அது வரைக்கும் முழுவதுமாக இருளாக இருந்த அந்த பகுதி, நம்ம எந்த இடத்துல நிற்கிறோம், என்னத்தை பார்த்துட்ருக்கோன்னே தெரியாத ஒரு இருளில் உட்காந்துட்ருக்கும்போது அந்த சூரியன் உதயமாகிற அழகும், அதுலேருந்து வெளிப்பட வண்ணங்களும், அந்த வெளிச்சத்தை மெது மெதுவாக நம்ம கண்களுக்கு கொண்டு வர அழகும் கண்கொள்ளா காட்சி. நாம் உட்காந்து மெதுவாக பொறுமையாக, இதை நான் உங்களுக்கு டைம் லேப்ஸில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, சூரிய உதயம். இது மேலே உச்சிக்கு வர வர உதய உதயமாகி வர வர அதோட வண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதும் அதோட ஷேட்ஸ்களோட தன்மை மாறுறதும் கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அது மெது மெதுவாக வெளிச்சத்துக்கு, இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்போது அந்த மலை பிரதேசி சுற்றி நம்ம பார்க்குறதும் அந்த பள்ளத்தாக்குகளை பார்க்குறதும் வந்து ரொம்ப அருமையான ஒரு காட்சியாக இருக்குது. முழுமதாக விடிஞ்ச பிறகு தான் அந்த மவுண்ட் பத்தூர் அப்படிங்கிற அந்த எரிமலையோட உச்சியை நம்ம பார்க்கலாம். அதோட பசுமையை நம்மளுக்கு வந்து கண்கொள்ளாக ஒரு காட்சியாக அந்த பசுமை நம்மளுக்கு கண்ணில் தென்படுது. அது விடியும் போது அது அப்படியே கண் எங்களை போல் பல பேர் வந்து இதே மாதிரி ஃபோர் பை ஃபோர் நான் இப்போ சொன்னேன்ல, அங்கே இப்போ நிற்கிறவங்க பல பேர், பல பிரயாணிகள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த மாதிரி இருளில் அடைஞ்சு பகல் வரைக்கும் அங்கே நின்று பார்த்துட்ருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட நம்பர் அளவுக்கு தான் அங்கே அனுப்புகிறாங்க. இது விடிஞ்சு நம்ம அந்த பள்ளத்தாக்கை பார்க்கும்போது அந்த பள்ளத்தாக்கோட அழகும், அந்த மேகங்கள் மெது மெதுவாக மேலே ஏறுறதும், அந்த பள்ளத்தாக்குக்கு இடையில இருக்கிற கிராமங்களும் விளைநிலங்களும் விவசாய நிலங்களும் அதோட பசுமையையும் நம்மளை வந்து கண் கண்ணோட பறிக்கும் அழகு அது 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 மெதுவாக பார்க்கும்போது இவ்வளோ ஆழத்தில் இவ்வளோ மக்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. அது விடிகிற அழகும் அதோட மேகங்களும் அதோட வானங்களும் அதோட வண்ணங்களும் நம்மளை இருக்கு. இந்த அழகை பார்க்குறதுக்காக நம்ம தூக்கத்தை கெடுத்துட்டு ரெண்டரை மணிக்கு வர்றது வர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக வர்த்து தாங்க. அதை முடித்து நம்ம இறங்கி வரும்போது கரு மணல் திண்டுகளை வந்து நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த கரு மணல் திண்டுகள் இல்லை மணல்கள் வந்து எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொன்னால், இந்த எரிமலை, இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பசுமையான மரம் மழை இருக்கே, இதுதான் வந்து மவுண்ட் பத்தூர். இதோட உச்சியில் தான் எரிமலை நடந்திருக்கு. அந்த எரிமலை நடந்து எரிமலையோட குழம்புகள் லாவா தான் இந்த கரும் மண்களும் இந்த கரும் கல்களும் நீங்கள் பார்க்குறது. கல்களை போல் இருக்கிற இந்த இது வந்து எரிமலை குழம்புகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம், நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த எரிமலை வெடித்து உருகி ஊற்றி இந்த எரிமலை குழம்பு வந்து இந்த இடத்துல சேர்ந்துருக்கு. மலைகள் போல் குன்றுகள் போல். அதில் ஏறி நின்று பார்க்குறது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய உடலை வந்து புல்லரிக்கக்கூடிய ஒரு உணர்ச்சியாக இருக்கிறது. வெறும் எரிமலை குழம்பு, அதிலிருந்து வந்த இதிலிருந்து சின்ன பசுமையான மரங்கள் செடிகள் வளர்ந்து வர்றது ஒரு கண்கொள்ளா காட்சி. இதை காலங்காத்தால் போய் நின்று பொறுமையாக நின்று பார்த்து வர்றது ஒரு பெரிய இது. என்னோட சேர்ந்து இந்த வீடியோவை பார்த்து ரசித்ததுக்காக உங்களிடம் நன்றி கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சிராஜ். நன்றி, வணக்கம்.